கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேமின் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய தேசத்துக்காக திறப்பிலே நின்று பெருமூச்சு விட்டு அழுது ஜெபிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். இந்த வசனத்தில் தேவன் சொல்கிறார், கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவப்போ. எருசலேம் என்றால் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய நகரம். அங்கே தேவனுடைய பிள்ளைகள் தான் இருப்பார்கள். அங்கே உள்ளே போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும். அப்படி என்றால் தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளே பாவங்கள் நிறைய இருக்கிறது, அநேக பாவங்கள் இருக்கிறது. சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு. அதே கூட்டத்தில்தான், அதே தேவனுடைய நகரத்தில், அதே தேவனுடைய பிள்ளைகளின் மத்தியிலே தங்களுடைய சக மனிதர்கள் செய்கிற பாவ அருவருப்புகளின் நிமித்தம், பாவங்களின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற ஜனங்களும் இருக்கிறார்கள். அப்பொழுது தேவன் சொல்லுகிறார், தங்களுடைய எருசலேமிலே நீ உருவ போய் எருசலேமிலே செய்யப்படுகிற அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு, அவர்களை தனியாக அடையாளம் பண்ணு, நெற்றியிலே அடையாளம் போடு என்று சொல்லிவிட்டு தேவன் சொல்லுகிறார். ஆறாம் வசனம் ஐந்திலிருந்து வாசிக்கும் பொழுது, பின்பு அவர் என் காதுகள் கேட்க மற்றவர்களை நோக்கி, நீங்கள் இவன் பின்னாலே நகரமெங்கும் உருவ போய் வெட்டுங்கள், உங்கள் கண் தப்ப விடாமலும் முதியோரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து கொன்று போடுங்கள், அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கெட்டாதிருங்கள். பாருங்கள், எல்லாரையும் பாவம், தேவனுடைய நகரத்திலே பாவம் செய்கிற எல்லாரையும் நீங்கள் போய் வெட்டுங்கள். ஆனால் இந்த அடையாளம் யார் தங்களுடைய பட்டணத்தில் இருக்கிற அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுது அழுதார்களோ அவர்களுடைய நெற்றிகளை அடையாளம் போடு. அந்த அடையாளம் போட்டவர்களை கிட்ட போகாத, என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவக்குங்கள் என்று என் காதுகள் கேட்க சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பரிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் இரக்கமுள்ளவர், கிருபை நிறைந்தவர், அன்பு நிறைந்தவர் என்பது நாம் எல்லாருக்கும் தெரியும். அதே நேரம் தேவனுடைய கோபம் வந்தால் நாம் ஒருவரும் அங்கே நின்று நிலை நிற்க முடியாது. அந்த தேவனுடைய பட்டணத்தில் என் வீட்டிலே முதலாவது அஹ், அஹ், பரி- என் பரிசுத்த ஸ்தலத்திலே நியாய தீர்ப்பை துவக்குங்கள் என்று சொல்லுகிறார். முதலாவது மூப்பரிடத்திலே துவங்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான, ஆனால் அந்த பெருமூச்சு விட்டு அழுத, எருசலேமின் அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுத அந்த ஜனங்களை மட்டும் தேவன் தப்ப விடுகிறார். அவர்களுக்கு பக்கத்திலே போயிடாதீங்க, கிட்ட போயிடாதீங்க என்று சொல்லுகிறார். மற்றவங்களையெல்லாம் வெட்டி போடுங்கள் என்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் நம்முடைய ஜனங்களுக்காக, நம்முடைய தேசத்துக்காக நாம் கர்த்தரை நோக்கி நிற்போமானால், பெருமூச்சு விட்டு அழுது ஜெபிப்போமானால், நம்முடைய தேசத்துக்காக ஜனங்களுக்காக நாம் அஹ், திறப்பிலே நின்று தேவனிடத்தில் பரிந்து பேசுவோமானால், நிச்சயமாகவே தீங்கின் காலத்திலே தேவன் நியாயம் தீர்க்கும் நாளிலே நாம் தப்பு வைக்கப்படுவோம். கர்த்தர் தாமே அதற்கு நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் இத்தேசத்துக்காக ஏன் ஜெபிக்க வேண்டும் என்பதின் முக்கியத்துவத்தை எங்களுக்கு சொல்லித்தந்து, நாங்கள் தேசத்துக்காக ஜனங்களுக்காக பெருமூச்சு விட்டு ஜெபிக்கும் பொழுது நாங்கள் தீங்கின் காலத்திலே தப்புவிக்கப்படுவோம், உடைய நியாய தீர்ப்பின் நாளிலே நாங்கள் தப்புவிக்கப்படுவோம் என்று நீர் எங்களோட திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கீங்கப்பா. அப்படியே நாங்கள் ஜெபிக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நன்றி பரிசுத்த ஆவியானவரை, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.